இன்றைய தத்துவம்: இன்பத்தின் ரகசியம் எதில் அடங்கியிருக்கிறது தெரியுமா? நீ விரும்பியதை செய்வதில் அல்ல, நீ செய்வதை விரும்புவதில்தான். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி.
12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் தானாக தேடி வந்து அமையும். கவலை வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். அலுவலகத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. ரிஷபராசி அன்பர்களே, சொந்தங்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். மாணவர்கள் தங்களுக்கு ஏற்ற துறையை தேர்ந்தெடுத்து படிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டு பின்பு மறையும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. வெளி உணவுகளை உண்ண வேண்டாம். முடிந்தவரை வீட்டு உணவே உண்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி அன்பர்களே, நடைபாதை வியாபாரிகளுக்கு லாபம் அதிகமாகும். குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் நல்ல நடவடிக்கையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊழியர்களால் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கடகராசி அன்பர்களே, நாத்தனார் தொல்லை குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஊழியர்களின் நடவடிக்கையில் கவனம் காட்டுங்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உடல் நலன் சீராகும். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. சிம்ம ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகமாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியே சென்று மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகமாகும். வீட்டு செலவுகளை திட்டமிட்டு செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த தொகை விரைவில் கைக்கு வந்து சேரும். கடன் வாங்கி சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் திறமைக்கு ஏற்ற பாராட்டு கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்கள் நீங்கள் நினைத்ததை விட அதிக லாபம் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்த இடத்திற்கே இடமாற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். உறவினர்களின் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படும். குடும்ப தலைவிகள் தங்கள் மகளின் கல்யாணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த தொகையை ஆபரணமாக மாற்றி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பணத்தொகை கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டு. மாணவ மாணவியர்கள் கல்வி நிலை மேம்படும். கணவன் வீட்டாரின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியமான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். தனுசு ராசி அன்பர்களே, அலுவலக வேலைகளுக்காக வெளியூர் சென்று வருவீர்கள். முன்கோபத்தை யாரிடமும் காட்ட வேண்டாம். அமைதியாக செல்வது நல்லது. பணவரவு அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கு ஏற்ப செலவுகளும் உண்டு. உறவினர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மகர ராசி அன்பர்களே, வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டிருந்த நீங்கள் திடீரென சுயதொழில் தொடங்குவீர்கள். அதில் லாபமும் ஈட்டுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்களே, மார்க்கெட்டிங் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு அதிக அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் ஆர்டர்கள் குறைவாகவே கிடைக்கும். பிள்ளைகளின் நடவடிக்கையில் கவனம் தேவை. அவர்களின் ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்டுங்கள். கணவன் நீங்கள் நினைத்தபடி நடந்து கொள்வார்கள். திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். மீனராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். அதிக லாபத்தையும் ஈட்டுவீர்கள். யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். தந்துவிட்டு பின்பு மாட்டிக்கொள்ளாதீர்கள். அலைபாயும் உங்கள் மனதை கட்டுக்குள் கொண்டு வாருங்கள்.
தெய்வ வழிபாடு நிம்மதி அதிகம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.